பேனர் தான் மெயின்.
ஆமாம்.
பேனர்.
இப்பதான் தெரியும்.
பா தண்டபாணி, கேப்சூல் மாதிரி வந்துடணும் ஒரு பேச்சு பார்த்துக்கோ.
அவர் பேட்டி தான் அடிக்கடி வந்து.
எல்லா டிவிலையும்.
இல்லை, இது வந்து முக்கியமாக
இன்னைக்கு வந்து சூப்பரா வரணும்.
சார், ஒரு நிமிஷம். தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கத்தினுடைய 8வது மாநில மாநாடு கடந்த மாதம் காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற பொழுது தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய கடுமையான வறட்சி நிலையை கருத்தில் கொண்டு அனைத்து மாவட்டங்களிலும் ஒவ்வொரு ஏரி அல்லது குளங்களை தத்தெடுத்து அந்த குளங்களை சீரமைத்து நீர்நிலை ஆதாரங்களை உருவாக்கக்கூடிய வகையிலே அனைத்து மாவட்டங்களும் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி அலுவலர் சங்கத்தின் சார்பாக பணிகள் மேற்கொள்வது என்ற முடிவின் அடிப்படையிலே இன்றைக்கு தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களும் ஒவ்வொரு ஏரி அல்லது குளத்தை தூர்வாரக்கூடிய பணியை செய்து கொண்டிருக்கின்றோம். அதன் ஒரு பகுதியாக இன்றைய தினம் தருமபுரி மாவட்டத்திலே சிவாடி ஊராட்சியில் இருக்கக்கூடிய இந்த செட்டி ஏரியை எடுத்து கடந்த 3 நாட்களாக இந்த குளத்தினுடைய நீர் வரத்து பகுதியையும் நீர் வெளி செல்லக்கூடிய பகுதியும் கரையை உயர்த்தக்கூடிய பணியையும் தொடர்ந்து 3 நாட்களாக செய்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு இந்த வளர்ச்சித்துறை ஊழியர்களுடைய ஒரு 60,000 ரூபாய் மதிப்பீட்டிலே இந்த பணி செய்யப்பட்டிருக்கிறது. ஊர் பொதுமக்கள் ஒத்துழைப்போடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஊர் பொதுமக்கள் வரக்கூடிய காலங்களிலே இந்த நீர்நிலை ஆதாரங்களை பாதுகாக்க வேண்டும், வரக்கூடிய கால்வாய்களை ஆக்கிரமிப்பு செய்யாமல் பாதுகாக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை இன்றைக்கு ஊர் பொதுமக்களிடத்தில் வைத்திருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி சங்கத்தினர் தொடர்ச்சியாக மக்களை நோக்கிய பயணமாக மக்களோடு மக்களாக நாங்கள் இயங்கிக் கொண்டிருப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆர் ஆறுமுகம், மாநில செயலாளர்.
எவ்வளோ மரக்கன்று சார் வைக்கிறீங்க இப்போ உள்ளார?
150 மரக்கன்றுகள்.
Thank you
sir. இப்போ எதாவது வைக்க போறீங்களா இப்போ?
வைக்கலாம். ஏற்கனவே கலெக்டர்.